I can see you from behind.
சாவுக்குள் அடைந்த பள்ளி பேருந்து. தொடக்கம். 2002-ஆம் வருடம் தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டத்துல உள்ள ஒரு சிறிய ஊர்ல நடந்த சம்பவம். அந்த ஊர்ல இருந்த சேந்தாமரை கல்லூரி மாணவர்களுக்காக ஒரு பள்ளி பேருந்து இருந்துச்சு. ஒரு மழை நாள்ல பேருந்து ஃபுல்லா மாணவர்களோட ஒரு புது டிரைவரோட போயிட்டு இருந்துச்சு. பேருந்து பழையதா இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் சரியா இல்ல. பேருந்து போன வழியில ஒரு பெரிய பாலம் இருக்கு, பழைய சிதைந்த பாலம். அங்கதான் அந்த அசம்பாவிதம் நடந்துச்சு. விபத்து. மழை காரணமா சாலப்பாதை ஸ்லிப்பரியா இருந்துச்சு. டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்துட்டான். பேருந்து நேரா பாலத்திலிருந்து கீழ விழுந்துச்சு. சுமார் 48 மாணவர்கள் பேருந்துல இருந்தாங்க. பெரும்பாலானவங்க அங்கத்திங்கத்துலவே உயிரிழந்தாங்க. பேருந்து தண்ணீர்ல மூழ்கிக்கிட்டது. அந்த ஊர்ல அந்த நாள கருப்பு வெள்ளின்னு இப்பமும் சொல்லுவாங்க. அதன் பின் சில நாட்கள் கழிச்சு அந்த சேம் ஊர்ல வதந்திகள் ஆரம்பிச்சது. இரவுல அந்த சிதைந்த பாலம் பக்கம் யாராவது போனா கீழ பள்ளம் பக்கம் குழந்தைங்கள் அலற சத்தம் கேக்கும். அம்மா காப்பாத்துங்க, தண்ணி, மூச்சு விட முடியல அப்படின்னு குரல்கள். சிலர் சொன்னாங்க, மழை பெய்யும் இரவுல அந்த பள்ளி பேருந்தே முழுசா புகை மாதிரி தோணும். அதுல மாணவர்கள் கரமாட்டி கத்துறது போலவும் தெரியும். 2005-ஆம் வருடம் மூணு இளைஞர்கள், பிரசாந்த், ஏழுமலை, திலீப், அவங்க சவாலுக்காக இரவுல பாலத்துக்கு போனாங்க. நேரம் இரவு 1 மணி. வானம் மழை, இடம் அந்த சேம் பாலம். அவங்க மூணு பேருக்கும் ஒரே மாதிரி அனுபவம். ஒன்று, முதலில் காற்று எப்படி வீசுது, அப்படியே பேருந்து பிரேக் அடிச்ச சத்தம் கேட்குது. இரண்டு, கீழே பள்ளத்துல நீர்ல விழுந்த பேருந்தின் கிளாஸ் உடைஞ்ச சத்தம்.
3. திடீர்னு 48 மாணவர்களின் அலறல் குரல். திலீப்புக்கு அப்போதே கண் முன்னாடி ஒரு காட்சி வந்துச்சு. முழுசா நினைந்த யூனிஃபார்ம்ஸ் போட்ட குழந்தைங்க கண்ணில் வெறுமையோட பேருந்துல இருந்து அவனை பார்த்துட்டு எங்க கூட வான்னு கையால சைகை பண்ணுது. அவன் மூச்சு நின்று போக போற மாதிரி உணர்ச்சி. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கத்தி இழுத்து காப்பாத்தினாங்க. அந்த மூணு பேரும் வீடு திரும்பினாங்க. ஆனா அங்கிருந்து வாழ்க்கை நார்மல் இல்ல. பிரசாந்த் ஒவ்வொரு இரவுலயும் அவனோட ஜன்னல் வெளியே பேருந்து ஹெட்லைட் மாதிரி ஒளி தெரியும். ஏழுமலை தூங்குறப்போ குழந்தைங்களோட சத்தம் கேட்டு எழுந்து விடுவான். திலீப் மூச்சு விட முடியாம நடுராத்திரி அலறுவான். கழுத்துல நீர்க்கட்டி மாதிரி இருக்கும். 3 மாதத்துல மூணு பேரும் சாவ சந்திச்சாங்க. சாபமா உண்மையா யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த பாலத்துக்கு போக யாருக்கும் தைரியம் கிடையாது. 2020ல கூட ஒரு டிராவலர் அந்த இடத்துல இரவுல டென்ட் போட்டு தங்கியிருந்தான். அவன் ரெக்கார்ட் பண்ணிய வாய்ஸ் நோட்ல குழந்தைங்களோட அலறல் மட்டும் கேக்குது. அவனே மறுநாள் காலை உயிரோட இல்ல. அதுதான் சாவுக்குள்ளடைந்த பள்ளி பேருந்துன்னு அந்த ஊர்ல இன்னும் பேசப்படுற ஹாரர் இன்சிடென்ட். உண்மையா கற்பனையா யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த பாலத்துக்கு போக யாருக்கும் தைரியம் கிடையாது.